ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன், ஆனா இப்ப அவர் நடிக்கிற எந்த படமுமே ஓட மாட்டேங்குதேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் சூர்யா அவர்களோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி சூர்யா அவர்களோட கங்குவா படம் பலத்த அடி வாங்கிருச்சுங்க. சரி, கங்குவா படம் தான் சரியில்லை, ரெட்ரோ படத்துக்காவது நல்ல விமர்சனங்கள் வரும்னு பார்த்தா ரெட்ரோ படத்தை பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அட போங்கய்யா, இதுக்கு கங்குவா படமே பரவாயில்ல அப்படின்னு கங்குவா படத்தை தூக்கி பிடிச்சி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ரெட்ரோ படம் ரொம்ப மோசமாக தாங்க வந்துருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட பரவாயில்ல, அதுவும் செகண்ட் ஹாஃப் வந்து பயங்கர மொக்கங்க. இதனால இந்த படத்தையும் வழக்கம் போல கழுவி கழுவி ஊற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே சூர்யா அவர்களோட நிலைமையை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. ஆனால் இந்த நிலைமைக்கு அவர் தாங்க காரணம். அவராக அவரோட தலையில மண்ணள்ளி போட்டுட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஒரு காலத்தில் சூர்யாவோட படங்கள் எல்லாமே பயங்கரமாக ஹிட் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. அவர் எப்போ படம் நடிக்கிறதை தாண்டி அரசியலில் ஒரு சில கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சாரோ அப்போவே அவரோட சாப்டர் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுங்க. நீட்டுக்கு எதிராக குரல் கொடுக்கறது, நியூ எஜுகேஷன் பாலிசிக்கு எதிராக குரல் கொடுக்கறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள்ல வந்து கருத்து சொல்லிட்டு இருந்தாரு. இதெல்லாம் தாண்டி சூரரை போற்று படத்துல உண்மையான கதையை அப்படியே எடுக்காம அவரோட கேரக்டரே அப்படியே மாத்தி போட்டாருங்க. சரி, சூரரை போற்று படத்தை கூட ஒரு வகையில ஏத்துக்கலாம். ஜெய்பீம் படத்துல குறியீடு வைக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து பயங்கரமா இழிவுபடுத்திட்டாங்க. இதெல்லாம் பார்த்த ரசிகர்கள் சூர்யா படம் கொஞ்சம் சரியில்லைன்னா கூட அந்த படத்தை பயங்கரமா வச்சு செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இதனால தான் கங்குவா படம், ரெட்ரோ படம், இந்த படத்தோட தோல்விகளை பார்த்து சூர்யாவை எல்லாருமே பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால சூர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் இனிமேலாவது அவரோட படங்கள் ஓடணும் அப்படின்னா அவர் வந்து அரசியல் கருத்துக்கள் சொல்லாம பார்ஷியலா செயல்படாம ஒரு நல்ல நடிகராக மட்டும் இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் கெரியரில் வந்து சஸ்டெயின் ஆக முடியும். ஏன்னா சூர்யாவை பொறுத்த வரைக்கும் 2021க்கு முன்னாடி எந்த மாதிரி இருந்தார் அப்படின்னா, நான் சமூக நீதிக்காண்டி குரல் கொடுப்பேன், ஐயோ நெஞ்சு பொறுக்குது இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட அதுக்கு அவ்வளோ தூரம் வந்து குரல் கொடுத்தாரு. ஆனால் 2021க்கு அப்புறம் அப்படியே சைலண்ட் மோடுக்கு வந்து போயிட்டாருங்க. எந்த பிரச்சனை நடந்தாலும் கண்டா வர சொல்லுங்க, சூர்யாவை கண்டா வர சொல்லுங்க அப்படின்னு பாட்டு பாடுற நிலைமை தான் இப்போ இருக்கு. எந்த விஷயத்துக்குமே வாயை திறந்து பேச மாட்டாரு. இப்போ இதனால தான் சூர்யா அவர்களை பார்த்து நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்பா நியாயமா இருந்தால் எப்பயுமே நியாயமா இருக்கணும், அப்போ வாய்க்கிலேயே பேசுனீங்க, இப்போ வாய்க்கு பூட்டு போட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சூர்யா அவர்கள் சொன்ன விஷயங்கள் இல்லாமல் ஜோதிகா அவர்கள் சொன்ன ஒரு சில விஷயங்களும் இவருக்கு வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஜோதிகா ஒரு தடவை என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் கோயிலில் போடுற காசுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் கட்டலாம், அதில் நிறைய விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு அந்த மாதிரி ஜோதிகா வந்து சொல்லியிருந்தாங்க.
இப்போ ஜோதிகா ஸ்டைலில் எல்லாருமே பதிலீடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பா நாங்கள் கோயிலில் போட்டாவது 5-10 தான் காசு போடுவோம், ஆனால் உங்களோட படம் பார்க்குறதுக்கு நாங்கள் 1000 ரூபா செலவு பண்ணணும். 1000 ரூபா செலவு பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு போயிடுவோம்ல, இதுக்கு யாருக்காவது ஹெல்ப் பண்ணிட்டு போயிடுவோம்ல அப்படின்னு நிறைய பேர் அந்த காசை வச்சு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போலங்க. அதனால தான் சூர்யா அவர்களோட படம் வந்து ஓட மாட்டேங்குது போல. கொஞ்சமாவது சூர்யா அவர்கள் வந்து அவரோட ஸ்டாண்டை மாற்றி நல்ல நல்ல படங்கள் வந்து நடிக்கணுங்க, நியாயமாக வந்து இருக்கணும். அப்போ தான் இனிமேலாவது அவரோட படங்கள் வந்து ஓடும். அதை விட்டுட்டு இல்லைப்பா நான் எப்பயுமே இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து சூர்யா அவர்கள் வந்து தோல்வியை தான் வந்து சந்திப்பார். இனிமேலாவது அவரோட படங்கள் ஓடுதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.